3.5 மணி நேரம் தென்னகத்திலே மதுரையிலே தமிழ் வளர்ந்தது என்று சொல்வார்கள். அதை இன்றைக்கு பொன்னேரியிலே நிறைய கவிஞர்களும் தமிழாளர்களும் இலக்கிய செல்வர்களும் இருப்பதை இப்பொழுது கண்கூட பார்க்கிறோம். இது மகிழ்ச்சியாக இருக்கிறது. கவிஞர் சிவலிங்க ஐயா அவர்கள் பிறப்பிலிருந்து இறப்பு வரை, இயற்கையிலிருந்து பறவைகள் மரங்கள் வரை அத்தனையும் இன்றைக்கு இயற்கையோடு அந்த கவிதைகளை வகுத்து வானவில் வானத்தையும் தன்னுடைய மயில் தோகையோடும் என்ன தொடர்பு என்று அந்த கவிதைகள் வழியாக அந்த புத்தகங்கள் வெளியிட்டுள்ளார்கள். அந்த புத்தகத்தை நாம் வாசிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும். எத்தனை பேர் இது செய்கிறார்கள்? ஒரு செல்லு எடுத்துக்கிறாங்க, ஏதோ ஒண்ணு செய்கிறாங்க. ஆனா புத்தகத்தை எடுத்து படிப்பது என்பது இன்றைக்கு இருக்கிற இளம் தலைமுறைகளுக்கு வந்து குறைவா இருக்கு. ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு இது சொல்றேன். இன்னைக்கு இருக்கிற பசங்க வந்து கவிதை எழுதுறாங்க. என்ன கவிதை எழுதுறாங்கன்னா காதல் கவிதை. அதுவும் காதல் கவிதை முழுசா எழுதுறாங்கன்னா இல்ல, ஒருதலை காதல் கவிதை எழுதுறாங்க. சமீபத்தில் நண்பர்கள் எல்லாம் கூடி ஒரு கவிதை எழுதுனாங்க. அந்த கவிதையை வந்து நான் படித்தேன். அந்த கவிதை வந்து ஒருதலை காதல் தான் தவிர உண்மையான ஒரு வாழ்க்கைக்கு உள்ள ஒரு காதலே கிடையாது. காதல் என்னும் பாதையிலே வழிமறித்து நின்றேன், கண் இமைக்கும் நேரத்திலே அவள் வந்து நின்றாள். அவள் நினைத்து கவிதை பாட என் மனதில் இல்லை, வாய் திறந்து பேசிவிட்டு வழி அனுப்பி வந்தேன். அவள் போன பிறகு என் மனம் அவளைத்தான் அலைந்திற்று. எப்படியோ ஒரு தலையாய் காதல் கொண்டேன், பொல்லாத உலகத்தில் மெய்யான காதல் எப்படி இருக்கும் என்றான். ஏண்டா நீ அவ காதலே காதலிக்கல, ஆனா இது மெய்யான காதல் வந்து எப்படி இருக்குன்னு நீ வந்து உலகத்துக்கு கேட்கிற. இப்படியேப்பட்ட ஒரு கவிதைகள் தான் வந்து நம்ம பிள்ளைகளை இன்னைக்கு எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால நல்ல கவிதைகள் ஐயா சொன்னாரு, குறும்பட கவிதைகள், சின்ன கவிதைகள் இன்னைக்கு அதுதான் வந்து எல்லா இடத்துக்கும் வந்து ரீச் ஆயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய விவேகானந்தர் அவர்கள் வந்து வாழ்க்கைக்காக ஒரு கவிதையை கவிதை நடையில சொன்னார். காலத்தின் கோலங்கள், கடவுளின் மாற்றங்கள், இயற்கையின் சீற்றங்களாக நிகழ்கிறது. யார் ஒருவன் தன் கையில் தன் வாழ்க்கை நினைக்கின்றானோ இந்த உலகம் தன்னுடைய காலடியில் என்றார். இது எப்படி இருக்கு? அதே போலதான் நம்மாழ்வார் அவர்கள் அழகாக சொன்னார், நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது முயற்சி என்பது விதை போல, அதை விதைத்துக் கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லை என்றால் மண்ணிற்கு உரம் என்றார். இது போல வாழ்க்கைக்கு தேவையான கவிதைகளை நாம் படித்தால், அதே நேரத்தில் ஒரு சின்ன ஒரு நான் வந்து சுட்டி காட்டணும்னு நினைக்கிறேன்.
சுதந்திரத்துக்காக பாடுபட்ட பகத்சிங் அவர்கள் சிறையில் இருக்கிறார். சிறையிலே அவருக்கு தூக்கு தண்டனை. காவலர்கள் வருகிறார்கள், வந்து உங்களுக்கு தூக்கிலிட வேண்டும் வாருங்கள் என்று அழைக்கிறார்கள். ஆனால் அவர் சொல்கிறார், நான் ஒரு புரட்சி மாவீரனோடு பேசிக் கொண்டிருக்கிறேன், பிறகு வருகிறேன் என்று சொல்கிறார். எங்கடா புரட்சி மாவீரன் இருக்குன்னு சொல்லிட்டு தேடுறாங்க. தேடும் போது அப்ப சொல்றார், புரட்சி மாவீரனுடைய லெனினுடைய புத்தகத்தை நான் படித்துக் கொண்டிருக்கிறேன், நான் படித்து முடித்த பிறகு தூக்கு மேடைக்கு நான் வருகிறேன் என்றார். இறக்கும் தருவாயில் கூட அவர் தனியாத தாகம் கொண்ட படிக்கணும் என்று ஆசைப்படுறார். படிக்கணும், தன்னுடைய அறிவை வளர்க்கணும். சற்று நேரத்தில் இறக்க போகிறார், ஆனால் தன்னுடைய அறிவை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறார். அதே போலதான் அலெக்சாண்டருடைய குரு அரிஸ்டாட்டில் அவர்கள் ஹோமர் எழுதிய அரிஸ்டாட்டலால் திருத்தப்பட்ட ஒரு புத்தகம் இலியட் என்ற ஒரு புத்தகம். அவர் அந்த புத்தகத்தை முதல் முதல்ல வந்து அலெக்சாண்டருக்கு கொடுக்கிறாரு. இந்த புத்தகத்தை வைத்துக் கொண்டுதான் நீங்கள் அந்த இராணுவத்தினுடைய புத்தகம் அது சில பயிற்சிகள், விளையாட்டு பயிற்சிகள் இருந்து அத்தனை பயிற்சிகளும் வந்து எல்லா கலைகளும் கற்றக்கூடிய அந்த புத்தகத்தை வந்து கொடுக்கிறார். அந்த புத்தகத்தை அலெக்சாண்டர் அவர்களை படித்து பகலெல்லாம் வந்து அந்த பயிற்சிகள் செய்வார். இரவிலே அந்த புத்தகத்தை தன்னுடைய தலையாணி அடியிலே வைத்துக் கொண்டு ஒரு கட்டாரியை வைத்துக் கொண்டு தூங்குவார். ஆகையால்தான் உலகத்தை வென்றார், பல கண்டங்களை வென்ற மகா அலெக்சாண்டர் என்று பெயர் பெற்றது. அதே போலதான் அம்பேத்கர் அவர்கள் காலையில கார்ல் மார்க்ஸ் ஒரு
சிறப்பு செய்கின்றார்கள். சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் அதில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நூலாசிரியர் அவர்களுக்கு குடும்பத்தினர் சிறப்பு செய்கின்றனர். சிறப்பு செய்கின்றார்கள்.
காலையில அந்த லைப்ரரி திறந்த உடனே முதல் மாணவனாக போவார். மாலை 5 மணிக்கு 3 வரை அந்த லைப்ரரியில படித்து விட்டு வருவார். இது போல பல புத்தகங்களை படித்து ஆய்வு பண்ணி ரூபாயின் சிக்கல் என்ற ஒரு புத்தகத்தை எழுதி அன்னைக்கு வெளியிட்டார். ஆகையால நீங்களும் அதே போல வந்து நல்லா புத்தகங்களை படிக்கணும், நல்லா வாசிப்பு நேசிப்பு இருக்கணும்னு சொல்லி என் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.